இப்போ உங்களுக்கான ஜாதகத்தை நீங்கள் தேடி கண்டுபிடிக்கவே முடியாது.
ம்.
அதே நேரத்தில் பிறந்தவங்கள தவிர, அதே தேதியில் அதே நேரத்தில் பிறந்தவங்கள தவிர வேறு யாருக்குமே உங்ககிட்ட இருக்கிற ஜாதகம் இருக்கவே இருக்காது.
ம்.
அப்போது தனித்துவமானது அது ஒன்று தானே இருக்குது. அதனால் ஜாதகம் பார்க்கறது மட்டும்தான் முழுமையானதாக இருக்குமே ஒழிய, அது கூட முழுமை இல்லை, ninety nine point nine nine percent தான். மீதி ஒரு பெர்சன்ட் என்னன்னாக்கா நம்ம கண்ணை மறைக்கிற மாதிரி கடவுள் நிறைய விஷயம் வச்சுருக்காரு.
ம்.
முக்கியமாக இந்த ரெட்டைப்பருப்புக்கெல்லாம் அந்த மாதிரி தான் மறைச்சிருவார். ஒரு சீக்ரெட்டு தான் இருக்காது. அந்த சகாதேவனுக்கு வந்து வானசாஸ்திரத்தில், அதாவது ஜோதிடத்தில் வந்து அவன் பெரிய வித்வானுங்கிற நினப்பில் இருந்தான்.
ம்.
கடைசியாக கர்ணன் செத்து போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் கர்ணனும் இவனோட அண்ணன் தான்னு. அதை இவனால் கண்டுபிடிக்கல, இது வரைக்கும் கண்டுபிடிக்கவும் இல்லை. யார் அண்ணன் கூட கண்டுபிடிக்கலன்னா பரவாயில்ல, ஆனால் தான் வந்து தனக்கு வந்து மேலே இத்தனை அண்ணன் இருந்தானாச்சும் தெரியணும்ல. பாண்டவர்கள்லாம் அஞ்சு பேரும் நினச்சிட்டு இருந்தால ஆறு பேருங்கிறதாச்சும் தெரியணுமே, தெரியவே இல்லை. அந்த தோ துக்கத்தில் இந்த மாதிரி கர்ணன் செத்து போனான்ற அந்த குழப்பத்தில் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கும்போது கூட இவனுக்கு சாஸ்திர ஞாபகம் ஞாபகம் தான். அவனுக்கு என்ன தோணுதுன்னா போய் கிருஷ்ணர்கிட்ட கேட்குறான், நீங்கள் வந்து ஏன் இது வரைக்கும் நான் வந்து இந்த கா எனக்கு இன்னொரு அண்ணன் இருக்கான்றதை நான் கண்டுபிடிக்காமல் இருந்தேன் அப்படின்னு.
ம்.
நான் தான் எனக்கு தான் ஜோசியம் எல்லாம் தெரியுமே அப்படின்னு. எல்லாத்தையும் நீ தெரிஞ்சுக்கிட்டா அப்புறம் கடவுள்னு ஒருத்தர் எதுக்கு இருக்காரு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார்.